கருணாஸ் இருக்காரு, முதலமைச்சர் அப்படி உட்கார்றாரு. அவர் பக்கத்தில் போகிறவரை கூப்பிட்டு ஸ்டாலின் சார் உட்கார வைக்கிறாரு காலி சேர்ல சாப்பிட்றதுக்கு.
கருணாஸ் சார்.
கருணாஸ் சார் அப்படியே அவர் பார்க்கணுமே, அப்படியே பறந்துங்கிறார் மேலே. ஓகேங்களா? அதே ஃபோர்ஸில் போய் வெளியே போய் மைக் முன்னாடி அப்படி கேட்ட உடனே இதான் சான்ஸ்ன்னு சொல்லிட்டு நல்லா கட்டம் கட்டி அடிக்கிறேன்னு பிளான் பண்ணார்.
இப்போ Vijay அவர்களை பற்றி கருணாஸ் வந்து அப்படி பேசியிருக்காரு
ஆமாம், மைக்கில், ஓப்பன் மைக்கில், அனைத்து கட்சி கூட்டத்தில்.
அனைத்து கட்சி கூட்டத்தில்.
நான் வேணா பாஜகவுக்கு பயந்து போயிட்டு Vijay வரல அப்படின்றது. ஏய், பயந்து நீ தாண்டா அது எஸ்ஐஆர் வேணான்ற. நீ தைரியமான ஆளா இருந்தா உன் நாட்டுக்குள்ள ஒருத்தன் வந்து ஏதோ பண்றன்றான், நீ தைரியமா அதை ஃபேஸ் பண்ணு, சண்டை கட்டு. அதை விட்டுட்டு வேணாம் மொத்தமா வேணான்னா என்ன அர்த்தம்? அப்போ நீ உன் ஓட்டர் லிஸ்ட்ல ஏதோ குளறுபடி நீயே பண்ணி வச்சிருக்கிற, அது வெளியே தெரிஞ்சிரும்ன்ற பயத்துல நான் வேணான்ற. எலெக்ஷன் கிட்ட வருது, உனக்கு என்ன அக்கறை இருக்குது? நீ வந்து கூவத்தூர்ல டீல் பேச முடிச்சவன் தானே நீ. உனக்கு ஒரு நாள் இவங்ககிட்ட பேசுவ, இன்னொரு அங்கே பேசுவ, உனக்கு சீட்டு கிடைக்கிறனா இவ்வளவும் பண்ற. உன் நேர்மையா நீ என்ன அரசியல் பண்ணிக்கிற இது வரைக்கும்? என்ன அரசியல் பண்ண? ஒன்றும் கிடையாது. அந்த ஜெயலலிதா அம்மா கூப்பிட்டு உனக்கு எம்எல்ஏ சீட்டு கொடுக்கலன்னா நீ இந்த சீன்லேயே இருந்திருப்பீங்களே. அதாவது எஸ்ஆர் இப்போ வேணான்றதான் கேஸ் போடுறதா இருந்தால் தான் ஒரு லாஜிக் இருக்குது. சரி, இப்போ மழை காலம், எலெக்ஷன் முடிஞ்ச அப்புறம் கூட பண்ணிக்கலாம்னா ஒரு லாஜிக் இருக்குது. நீ எஸ்ஐஆரே பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு டோட்டலாக அபண்டன் பண்ணிட்டாங்க. இதுலேயே முன்னுக்கு பின்ன நிறைய முரண் கருத்துக்கள் இருக்குது. கடைசியில் வந்து தீர்மானங்கள் வந்து கரெக்ஷன் பண்ணாங்க. கரெக்ஷன் பண்ணதில் என்ன முடிவுனா, தமிழ்நாட்டுக்கு எஸ்ஐஆர் நோ. 83 லட்சம் வாக்காளர்கள். எப்படி இப்போ ஏதோ திருமணம் நடந்திருக்குல்ல, இவங்களுக்கு வேணும்னா எல்லாத்தையும் செய்வாங்களா, இவங்களுக்கு வேணாம்னா செய்ய மாட்டாங்களா? திமுக ஒவ்வொருத்தையும் ஜெயிக்கும் போது அவங்களுக்கு கள்ள ஓட்டு இருக்குன்றது எல்லா மக்களுக்கும் ஒரு டவுட் இருக்கு. உங்க கவர்மெண்ட் தானே, உங்க எம்ப்ளாயி தான் அங்கே வந்து போய் கணக்கெடுக்க போகிறது. சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயி வந்து கணக்கெடுக்கிறோம். அந்த 77,000 மக்கள் யாரு? தமிழ்நாடு கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் தானே. நீ ஏன் பயப்படுற?
ரியலோ நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு தமிழ்நாடு இளைஞர் கட்சியை சேர்ந்த திரு lokesh அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. பிரதர் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நலமா இருக்க. நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் பிரதர். பிரதர், என்ன நடந்தது அனைத்து கட்சி கூட்டத்தில்? நீங்கள் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தீங்க, அந்த வீடியோவுமே இப்போ நேயர்களுக்கு காட்டலாம். ஒரே பிரச்சனையாக இருந்தது, என்ன ஆச்சு?
இல்லை, அது வெளியே வந்து நடந்தது. உள்ளே போகும்போதே ஆக்சுவலாக எனக்கு ஒரு சர்ப்ரைஸ் தான். சர்ப்ரைஸ்ன்னு சொல்கிறத விட வந்து நான் எதிர்பார்த்தேன், அதே மாதிரி நடக்குதுன்ற ஒரு பர்சனல் சர்ப்ரைஸ் தான். அவங்க கூப்பிடும் போதே எனக்கு தெரியும், மேபி எல்லா கட்சியும் சேர்த்து வச்சு கேஸ் போடுறதுக்காக தான் பிளான் பண்ணுறாங்க, தமிழ்நாடே எதிர்ப்பாக இருக்குது, எஸ்ஐயா இருக்குது அப்படின்ற ஒரு மென்டாலிட்டி கிரியேட் பண்ணுறது தான் பார்க்குறாங்கன்னு நினச்சேன். போன உடனே அது இருந்துச்சு, சிஎம் படித்த வரைவு தீர்மானம் இது. இதில் வந்து எஸ்ஐஆர் வந்து எதிர்த்து எஸ்ஐஆர் நடக்கக்கூடாதுன்னு கேஸு. ஆனால் முடியும் போது என்ன தெரியுமா ஆச்சு?
ம்
எஸ்ஐஆரே இருக்கக்கூடாதான். அதாவது எஸ்ஐஆர் இப்போ வேணான்றதான் கேஸ் போடுறதா இருந்தால் தான் ஒரு லாஜிக் இருக்குது.
ம் ம்
சரி, இப்போ மழை காலம், எலெக்ஷன் முடிஞ்ச அப்புறம் கூட பண்ணிக்கலாம்னா ஒரு லாஜிக் இருக்குது. நீங்கள் எஸ்ஐஆரே பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு டோட்டலாக அபண்டன் பண்ணிட்டாங்க.
ம்
இதுலேயே முன்னுக்கு பின்ன நிறைய முரண் கருத்துக்கள் இருக்குது.
ம்
கடைசியில் வந்து தீர்மானங்களை வந்து கரெக்ஷன் பண்ணாங்க. கரெக்ஷன் பண்ணதில் என்ன முடிவுனா, தமிழ்நாட்டுக்கு எஸ்ஐஆர் நோ, அதுதான் முடிவு. அதே மாதிரி சிஎம் படித்து முடிச்சுட்டு இதை படித்து முடிச்சுட்டு கேட்ட கேள்வி என்னென்னா, தனித்தனியாக கேஸ் போடலாமா இல்லை மொத்தமாக கேஸ் போடலாமான்றது தான் டிஸ்கஷன். அதுக்கு தான் கூப்பிட்டது. அதில் தவெக புறக்கணிச்சுட்டு அவங்களோட அறிக்கை ஒன்று கொடுத்துருந்தாங்க. நாங்கள் உள்ளேருந்து வெளியே வந்ததுக்கப்புறம் ப்ரெஸ் மீட்டு ஆர்எஸ் பாரதி பேசி முடித்தார். நாங்கள் வந்துருந்தோம். எனக்கு அப்புறம் வந்தால் இவரெல்லாம் வந்தார். யார்? நம்ம கருணாசா இருக்கட்டும், இவரெல்லாம் இன்னொருத்தர் ஒருத்தர் இருக்கார்.
கமல் சார்லாம் வந்தாரா?
கமல் சார்ல வந்து கமல் சார் அப்படியே நேராக வெளியே போயிட்டாரு. திருமாண்ணா வந்து ப்ரெஸ் மீட் கொடுக்கறதுக்கு பதில் வெளியே போனார். வெளியே ப்ரெஸ் வச்சு கேட்டாங்க. இவங்கெல்லாம் வந்து லைக் இவங்ககிட்ட வந்து என்ன கேள்வி கேட்டாங்கன்னா, விஜயனோட வரலன்ற மாதிரி கேட்டாங்க.
வருகை இல்லாம போனது.
இவங்களுக்கு அந்த அறிக்கை வந்ததே தெரியாது. அதுக்குள்ள ரீசன் அறிக்கையில் தெளிவாக ஏன் வரல ஏன் அப்படின்ற தெளிவாக போட்டிருக்காரு. ஏன்னா போன தடவை கவர்மெண்ட்டு நடத்துச்சு, கவர்மெண்ட் நடத்த ஃபங்க்ஷன் இதுக்கு போய் ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. இப்போ இந்த தடவை வந்து திமுக பண்ணுறாங்க. இதை கவர்மெண்ட்டே பண்ணியிருந்தா கூட மேபி ரெப்ரசன்டேஷன் அமைச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது தாவேக்காலேருந்து. அதுதான் தெளிவாக அதில் போட்டிருந்தார். இவங்க அதெல்லாம் தெரியாமல் மக்கள் மேலே நலன் இல்லை, அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு அடிச்சு விட்டு வாய்க்கு வந்தபடி இஷ்டத்துக்கு பேசலாமா? இப்போ கருணாஸ் இருக்காரு, முதலமைச்சர் அப்படி உட்கார்றாரு. அவர் பக்கத்தில் போறவரை கூப்பிட்டு ஸ்டாலின் சார் உட்கார வைக்கிறார் காலி சேர்ல சாப்பிட்றதுக்கு.
கருணா சார்
கருணாஸ் சார் அப்படியே அவர் பார்க்கணுமே, அப்படியே பறந்துங்கிறார் மேலே. அவங்களா அதே ஃபோர்ஸில் போய் வெளியே போய் மைக் முன்னாடி அப்படி கேட்ட உடனே இதான் சான்ஸ்ன்னு சொல்லிட்டு நல்லா கட்டம் கட்டி அடிக்கிறேன்னு பிளான் பண்ணார். எனக்கு ரொம்ப அங்கே பக்கத்தில் நானும் இருந்தேன். நானும் ப்ரெஸ் மீட் ப்ரெஸ் எங்கள் சைட்லேருந்து ரெண்டு கருத்து வச்சுருந்தோம்.
அங்கதான் பிரச்சனையாச்சா? அங்கதான் பிரச்சனையாச்சா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். என்னன்னா இது ஒரு அளவு இருக்கணும்ல சார், பேசுறதுக்கும் அளவு இருக்கணும். சும்மா வெறுப்பு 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 அரசியல் மட்டுமே கொடுத்துட்டு இருந்தா ஒரு லாஜிக் வேணாமா? நீங்கள் எதுக்கு எஸ்சிஆர் வேணான்னு சொல்கிறாங்கன்னு தான் மெயின் லாஜிக்கு. நான் அதுக்கு ஒரு வீடியோ அனுப்பிச்சிக்கிறேன், அதையும் சேர்த்து போடுங்க. ஏதோ ஒரு ஊரில் ஒரு வீட்டில் 89 ஓட்டுக்கு தான் இந்த மாதிரி திமுக இதை தான் செஞ்சு நிற்கிறதுன்றது தான் டவுட்டே.
ம் ம்
இன்னொரு ஒரு ஸ்கூப் ஒன்று சொல்கிறேன். 2002 2004 அப்போ ஒரு எஸ்ஐஆர் நடந்ததுல்ல, அப்போ யார் கூட்டணியில் இருந்தது, யார் ஆட்சியில் இருந்தது?
ம் ஓகே. கூட்டணின்னா சென்ட்ரல்ல சொல்றீங்களா?
சென்ட்ரலில் சொல்கிறேன் இருந்தது யார்?
ஓகே.
டிஎம்கே. அன்னைக்கு எஸ்ஐஆர் நடந்ததா? 2009க்குள்ள 2004லேருந்து 9க்குள்ள 53 லட்சம் வாக்காளர்களை ரிமூவ் பண்ணியிருக்காங்க. 53 லட்சம் வாக்காளர்கள். எப்படி? அப்போ ஏதோ ஒரு திருமணம் நடந்திருக்குல்ல. இவங்களுக்கு வேணும்னா எல்லாத்தையும் செய்வாங்களா, இவங்களுக்கு வேணாம்னா செய்ய மாட்டாங்களாம். திமுக ஒவ்வொருத்தையும் ஜெயிக்கும் போது அவங்களுக்கு கள்ள ஓட்டு இருக்குன்றது எல்லா மக்களுக்கும் ஒரு டவுட் இருக்கு. என்னதான் காலங்கள் மாறி அந்த காலம் கிடையாது, அப்போ ரவுடிசத்தோட நடக்கும். இப்போ வந்து சிம்பிளா என்ன பண்றாங்க, பூத் ஏஜென்ட்டே வந்து மதியானம் 2 மணி அந்த டவுன் டைம் இருக்கும் இல்லையா, அந்த டைம்ல இவங்கெல்லாம் கன்ஃபார்மாக வரமாட்டாங்க, டெத்து இவங்கெல்லாம் வந்து ஃபாரின்ல இருக்கிறாங்க வரமாட்டாங்க தெரிஞ்ச ஓட்டுங்கெல்லாம் பிரித்து அங்கே இருக்கிறவங்க பிரிச்சுப்பாங்க.
நீ 10 போடு நான் 10 போட்டுக்கிறேன்னு சொல்லி பிரிச்சுன்னு போயிட்டு அவங்களுக்கு ஏற்ற கள்ள ஓட்டு போட்டுப்பாங்க. இந்த விஷயம்லாம் அடிபடுது இல்லை, இதுதான் அவங்க பயமே. இந்த கள்ள ஓட்டு இல்லைன்னா ஜெயிக்க முடியாதுன்ற பயத்தினாலேயே இந்த எஸ்ஐஆர் வேணான்றாங்க. நாங்கள் எஸ்ஐஆர் வேணான்னு சொல்லலை, எஸ்ஐஆர் வேணும், அதை ஒழுங்காக பண்ணணும்னு. ஏன்னா அது பண்ணுறது பிஜேபி. பிஜேபி பண்ணும்போதே நமக்கு ஒரு பயம் இருக்குதுன்னு செய்யும். நமக்கு அதை இனம் புரியாத ஒரு பயம் இருக்குது. நாங்கள் போயிட்டு ஒரு சில நெறிமுறைகள் வச்சோம், எப்படி பண்ணலாம், இதை 30 டேஸ் தான் இருக்குது, மழை காலம் இருக்குது, பிஎல்எஸ்சி எந்த அளவுக்கு இன்வால்வ் பண்ணணும், கிராஸ் வெரிஃபிகேஷனுக்காக. இப்போ ஒருத்தங்களை ரிமூவ் பண்ணாங்கன்னா வந்து டேட்டா வராது, ஃபைனல் அந்த ஃபைனல் டேட்டா வரும்போது தான் வரும் இதெல்லாம் ரிமூவ் ஆயிருக்குன்றது. அப்போது எப்படி அவன் தெரிஞ்சுப்பான்? ஃபைனல் டேட்டான்னு என்ன சொல்கிறேன்னா, ஃபர்ஸ்ட் ஒரு டிராஃப்ட் ஒன்று வரும், அதுக்கப்புறம் அப்ஜெக்ஷன்ஸ், அதுக்கப்புறம் ஃபைனல். இந்த ஃபர்ஸ்ட் டிராஃப்ட் வர வரைக்கும் இந்த ரிமூவ் ஆயிருக்கா சேர்த்துருக்கானே நமக்கு தெரியாது, சரிங்களா? வந்ததுக்கப்புறம் எங்கே வரப்போகுது, யார் ஒவ்வொரு பொதுமக்களுக்குமா வந்து சேரப்போகுது, அது டேட்டா வராது. ஸோ அவன் இருக்கிறானா இல்லையானது அவனுக்கு எப்படி தெரியும்? இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அட்ரஸ் பண்ணி ஒரு சில விஷயம் போட்டு, அதே மாதிரி நம்ம மக்களுக்கு வந்து மெயின் தாட் ப்ராசஸ் இது எனக்கும் இருந்தது. நானே நம்மகிட்ட பேசியிருக்கேன், மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸ்க்கு என்ன ப்ராப்ளம் இருக்குன்ட்டு நான் சொல்லியிருக்கேன். நம்ம எப்படி அதை சேர்க்கறது, நம்மளோட ஓட்டை அவங்க முடிவு பண்ணுவாங்களே, தப்பாச்சே அப்படின்ட்டு பேசும்போது என் கட்சி பசங்களே வந்து ரேசிஸ்ட் மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் சொன்னேன், அவங்க கேட்ட கேள்வி எனக்கு வந்து ரொம்ப சுருக்குன்னு ஆகி போச்சு. என்னன்னா, நீ இங்கே இருக்கிறவன்லாம் அங்கே போகிறான்ல, பெங்களூரு, பாம்பே, டெல்லின்னு போய் அங்கே வாக்குரிமை வாங்கியிருக்கான்ல, அவனுங்க இங்கே வந்தால் நீ ஏன் வாக்குரிமை கொடுக்க மாட்டேன்னு. ஸோ நான் என்ன யோசிச்சேன், சரி எனக்கு ஒரு ஐடியா தோணுச்சு. எப்படி இந்திய குடியுரிமை ஒருத்தர் வாங்கணும்னா 7 வருஷம் இங்கே தங்கணும், 7 வருஷம் தங்கினா குடியுரிமைக்கு அப்ளை பண்ணலாம். அந்த மாதிரி நீ இங்கே வந்து நீ வந்து இன்பர்மிட் வாங்கி ஒரு ரேஷன் கார்டு வாங்குற அப்படின்னா, அதுலேருந்து 7 வருஷம் கழிச்சு நீ வாக்குரிமை வாங்கினா இங்கே இருக்கிற ஒரு 3 எலெக்ஷன் பார்த்துருவாங்க, ஒரு கல அரசியல் என்னன்றது என்ன நடக்குது இங்கே அப்படின்ற ஒரு புரிதல் இருக்கும். பை டிஃபால்ட் தேசிய அரசியலுக்கு ஓட்டு போடாமல் இங்கே இருக்கிற அரசியல் புரிஞ்சு ஓட்டு போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கணும். இது இந்த கருத்தையும் முன்னு வச்சேன். இவங்க எந்த கருத்தையும் கேட்கல. அவங்களுக்கு தேவை எஸ்ஏஆர் வந்து வேணான்றதுக்கு, அதாவது கூட்டாக ஃபைல் பண்ணுறோமா இல்லை தனியாக ஃபைல் பண்ணுறோமா, அவங்க ஆப்ஷனே வந்து எஸ்ஏஆர் எப்படி பண்ணலான்றதுக்கெல்லாம் கொண்டே போகல, அந்த மைண்ட் செட்லேயே இல்லை அவங்களுக்கு. எஸ்ஏஆர் வேண்டாம், பை டிஃபால்ட் வேண்டாம். அப்போ இவங்க ஏதோ நடக்குது, ஒன்று இவங்களுக்கு கள்ள ஓட்டு இருக்கணும், இல்லை பிஜேபி உண்மையிலே அப்படி கள்ள அவங்க பண்ணிட்டோம், 1000 சேட்டை பண்ணிட்டோம்ப்பா, உங்கள் கவர்மெண்ட்டு தானே, உங்கள் எம்ப்ளாயி தான் நாங்கள் வந்து போய் கணக்கெடுக்க போகிறது, சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயி வந்து கணக்கெடுக்கிறோம், அந்த 77,000 மக்கள் யார், தமிழ்நாடு கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் தானே, நீ ஏன் பயப்படுற, உனக்கு ஏன் அது வேணான்ற, டைம் எக்ஸ்டென்ஷன் வேணுமா கேளு, இங்கே ஒரு மாதம் மரியாதையாக பேசினேன்.
இதெல்லாம் அங்கே பேசியிருக்கீங்க.
இப்போ இந்த டோனில் பேசல, அந்த அவை மரியாதை நாகரிகத்தை இது பண்ணி மரியாதையாக பேசியிருக்கு. இப்போ என்னென்னா வந்து இவங்க பேச பேச எனக்கு ட்ரிகர் ஆயிடுச்சு. ஸோ நான் அங்கேயே வந்து கண்டனம் ப்ரெஸ் மீட்டில் வந்து அப்புறம் வெளியே வந்து இவங்கெல்லாம் வந்து இப்போ Vijay நான் இஷ்டத்துக்கு பேசும்போது நமக்கு மக்கள் மேலே அக்கறை இல்லை, அது இல்லை, இது இல்லை, உனக்கு என்ன அக்கறை இருக்குது, நீ வந்து கூவத்தூரில் டீல் பேச முடிச்சவன் தானே நீ, உனக்கு ஒரு நாள் இவங்ககிட்ட பேசுவ, இன்னொரு அங்கே பேசுவ, உனக்கு சீட்டு கிடைக்கிறதுனா இவ்வளவும் பண்ணுற, உன் நேர்மையாக நீ என்ன அரசியல் பண்ணிக்கிற இது வரைக்கும் என்ன அரசியல் பண்ண ஒன்றும் கிடையாது.
யார் பேசுனா? ஓகே.
அந்த ஜெயலலிதா அம்மா கூட்டு உனக்கு எம்எல்ஏ சீட்டு கொடுக்கலன்னா நீ இந்த சீன்லேயே இருந்திருப்பீங்களா? கிடையாதுல்ல.
அப்புறம் உனக்கு என்ன அரசியல் தெரியும்னு சொல்லிட்டு விஜயனாவை குத்தம் சொல்றது. பேசினவங்களாம் யார்? எல்லாம் ஜாதி தான்.
சொல்றது பார்த்தீங்கன்னா எல்லாமே திமுகவுடைய கூட்டணி கட்சிகளாகவே இருக்காங்களே, அதை தாண்டி மற்றவங்க யாரும் வரலையா?
ஆமா, அவங்க பிளானே அதுதான். அவங்க பிளானே அதுதான். நாம் தமிழர் வந்து பாய்காட் பண்ணிட்டாங்க, தவெக பாய்காட் பண்ணிட்டாங்க, பாமக வந்து இன்வைட்டே போலன்றாங்க.
பாமக வரல. பாமக அப்படியா?
யாருக்கு கொடுக்கறது அப்படின்ற ஒரு இஷ்யூ இருக்குன்ற மாதிரி இன்வைட்டே போகலன்றாங்க. இவங்க வரல, அதிமுக வரல, பாஜக வரல. இப்போ இவங்க என்ன பிளான் பண்றாங்க, பாஜகவுக்கு பயந்து போயிட்டு Vijay வரல அப்படின்றது. ஏய், பயந்து நீ தாண்டா அது எஸ்ஐஆர் வேணான்ற, நீ தைரியமான ஆளா இருந்தா உன் நாட்டுக்குள்ள ஒருத்தன் வந்து ஏதோ பண்றன்றான், நீ தைரியமா அதை ஃபேஸ் பண்ணு, சண்டை கட்டு. அதை விட்டுட்டு வேணாம் மொத்தமா வேணான்னா என்ன அர்த்தம்? அப்போ நீ உன் ஓட்டர் லிஸ்ட்ல ஏதோ குளறுபடி நீயே பண்ணி வச்சிருக்கிற, அது வெளியே தெரிஞ்சிரும்ன்ற பயத்துல நான் வேணான்ற. எலெக்ஷன் கிட்ட வருதுன்னு 30 டேஸ் பத்தலையா 45 டேஸ் கேளு, சண்டை போடு, அதுக்கு சண்டை போடு, வேணான்னு சொல்லலை. ஆனா பண்ணணும்ல. எத்தனை பேர் சத்தம் அதுல லிஸ்ட்ல இருக்கிறான், எத்தனை பேர் டபுள் ஓட்ஸ் இருக்குது அப்படின்ற டேட்டா இருக்குதா? கிடையாது இல்ல. அதுக்கு வேணும்னா ப்ராப்பரான விஷயங்களை செய்யணும். நீ இந்த அதை பெட்டரா எப்படி செய்யறதுன்ட்டு வச்சேன்னா ஒரு நல்ல அரசாங்கம். நீ இதை தைரியமா அரசாங்கத்தை கூட செய்யல, எவ்வளோ உஷாரா பாருங்க. திமுக மேலதான், திமுக தான் பண்றாங்க. இதை ஏன் அரசாங்கம் செய்ய முடியாதா? விஜயநாதன் தெளிவா கேட்டாரு, கேரளால பண்ணாங்களே, நீ பண்ண வேண்டியது தானே, உனக்கு என்ன நோவுதுன்னு கேட்கறாப்புல.
இப்போ கருணாஸ் அவர்களால உங்களுக்கும் கருணாஸுக்கும் ஒரு முரண் ஏற்பட்டிருக்கு அந்த இடத்துல.
ஆமாங்க, பின்ன அவர் இஷ்டத்துக்கு பேசினா என்னங்க அர்த்தம்? ஒரு லாஜிக் வேணாமாங்க.
ம்
நீங்க உள்ள இருந்து வரீங்க, ஒருத்தர் பத்திரிகையால உங்ககிட்ட ஒரு Vijay அண்ணா பத்தி ஒரு கேள்வி கேட்கிறாருன்னா, இந்த மாதிரி அறிக்கை கொடுத்துருக்காரு, அந்த மாதிரி ஏதாவது கேள்வி கேட்டாங்கன்னா, ஒன்று படிக்கலைங்க, படிச்சு சொல்றேங்கன்னு சொல்லணும்.
ம் ம்
அதுதான் வந்து ஒரு நல்ல அரசியல்வாதிக்கு இது. இப்போ என்ன கேட்டாங்க, நான் படிக்கலைங்க, உள்ளேருந்து வந்தேன், கூட நரேஷ் இருந்தாப்புல, நரேஷ் படிச்சிருக்காருங்க, அதை பற்றி அவர் சொல்லுவாருங்கன்னு சொன்னேன். பத்திரிகையாளர்கிட்ட சொல்லும் போது, கேள்வி கேட்கும் போது, நான் படிக்கலைங்க, நான் இப்போ தான் உள்ளேருந்து வந்தேன், நரேஷ் இருக்காப்புல, அவர் படிச்சிருக்காரு, அவர் சொல்லுவாருன்னு. ஓகேங்களா? ஆனால் படிக்கல, இவங்களும் படிக்கல, நான் எவ்வளோ அதுதான் மரியாதை, இது நியாயம். படிக்கலைன்னா படிக்கலன்னு தான் சொல்லணும். அதை விட்டுட்டு இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் அந்த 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 ஹீட்டை பயன்படுத்திக்கிறது. கிடைக்கிற மேடையெல்லாம் மைக்கு கிடைச்சா மைக்கு நீட்டினா உடனே என்ன வேணா பேசுறதா? மக்கள் இவங்களெல்லாம் வந்து தொத்தி எடுப்ப தான் போறாங்க. அதை வந்து நம்ம பார்க்க தான் போறோம். இவங்க பண்ற அழிச்சாட்டியெல்லாம் எங்கேயோ போய் இவங்க பண்ற வேற வேற ஏதோ பண்றாங்க சார் இவங்க. இதோட பியூட்டி இன்னொன்னு சொல்றேன். எஸ்ஓபி நம்ம ஒன்று பேசிட்டு இருந்தோம்ல, அது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் யார் கேஸ் போட்டது? தவெக தானே கேஸ் போட்டது. அவங்க பெர்மிஷன் கேட்கணும்னு கேட்டது. அப்போ அதுக்கு வந்து எஸ்ஓபி பண்ண சொல்லுது, கவர்மெண்ட்டை பண்ண சொன்னது கோர்ட்டு. இது வந்து நடந்தது 15 செப்டம்பர் போல நடந்தது. இன்னைக்கு ஆகுது 3ஆம் தேதி 4ஆம் தேதி ஆகுது, சரிங்களா? இப்போ இவனுங்க 1.5 மாசமா எதுவுமே பண்ணல. இப்போ ஒரு அறிக்கை வருது கவர்மெண்ட் சைட்லேருந்து, அதாவது தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி இது ஒன்று, அப்புறம் வந்து சட்டமன்றத்திலையும் பாராளுமன்றத்திலையும் வந்து உறுப்பினர்கள் இருக்கிற கட்சிகள் இவங்கெல்லாம் சேர்ந்து இந்த எஸ்ஓபி ஃபார்ம் பண்ணுவாங்களாம். பிரச்சனை ஆனது யாருக்கு? தவெக தானே. அட்லீஸ்ட் தவெக உள்ள சேர்க்கணும்ல அவங்கள, அதெல்லாம் சேர்க்க மாட்டாங்களாம். பிரச்சாரம் பண்ண போகிறது எல்லா தேர்தலும் தான் பிரச்சாரம் பண்ண, நீங்கள் மட்டும் தான் பிரச்சாரம் பண்ண போறீங்களா? மற்றவங்களாம் பிரச்சாரம் பண்ண மாட்டாங்களா? அப்போ எஸ்ஓபி ஃபார்ம் பண்ணும்போது எல்லாரையும் தானே கூப்பிடணும். எங்கள் கருத்தையும் நாங்கள் வைப்போம்ல. நாங்கள் இந்த எஸ்ஓபிக்கு சாரி இந்த எஸ்ஐஆருக்கு 5 பக்க அறிக்கை ஓகேங்களா, டீட்டெயில்டாக என்னென்ன பண்ணணும் ஏது பண்ணணும்ன்ட்டு டீட்டெயில்டாக கொடுத்துருக்குறோம். பீகாரில் என்னென்ன பிரச்சனை நடந்திருக்கு இந்த மாதிரி அந்த மாதிரி படிச்சவங்களை கூப்பிட்டா தானே நடக்கும். ஒரு கருத்து வரும், ஒரு டிஃப்ரெண்ட் ஆஃப் ஒப்பீனியன் வரும். நீங்கள் உங்களுக்குள்ளேயே குண்டு சட்டிலே குதிரை ஓட்டுன்னு உங்களுக்கு ஏற்ற மாதிரி ரூல்ஸை ஃபாலோ பண்ணிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் அதை ஃபாலோ பண்ணி எங்கள் மேலே குத்தம் சொல்வீங்க. நான் ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன், இவங்க பண்ணுறது பூரா அழிச்சாட்டி, இவங்க அழிவு தெரிஞ்சு போச்சு இவங்களுக்கு, அடுத்த வாட்டி ஆட்சிக்கு வர மாட்டேன்னு தெரிஞ்சு போச்சு. என்னென்னலாம் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணுறாங்க.
கருணாஸுக்கும் உங்களுக்கும் முரண் ஏற்பட்டது எந்த இடத்துல?
அவரு அதுக்கப்புறம் அந்த பர்சன் பேர் மறந்து போயிட்டேன், இன்னொரு ஜாதி கட்சி தலைவர் தான் அவரும். அது தந்தி டிவிலாம் ஒரு துண்டு ஒன்று போட்டு பேசுவாப்புல, அவரும் ஜாதி கட்சி தான். இவங்க அதுதான் நான் எனக்கு இது மனசு கேட்கலங்க. Vijay அப்படி மக்கள் நலனே கிடையாது, அக்கறையே கிடையாது, என்ன தெரியும் நீ நடிச்சிருக்கிய ஒன்று.
அப்ப இப்ப Vijay அவர்களை பத்தி கருணாஸ் வந்து அப்படி பேசியிருக்காரு
ஆமாம், மைக்கில், ஓப்பன் மைக்கில், அனைத்து கட்சி கூட்டத்தில்.
அனைத்து கட்சி கூட்டத்துல.
நான் வேணா அந்த லிங்க்கும் அனுப்புகிறேன் உங்களுக்கு, ஓகேங்களா? அதில் என்னென்ன பேசியிருக்காரு உங்களுக்கு தெரியும். ஃபர்ஸ்ட் RS Bharathi பேசினாப்புல, அதுக்கப்புறம் வேற யாரோ பேசினாங்க. இவர் கருணாசு இந்த ஜாதி கட்சியெலாம் ஒன்றா பேசினாங்க. நடுவில் கம்யூனிஸ்ட் பேசினாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் பேசணும். இப்போ இந்த நான் இங்கே அந்த இடத்துல வந்து சபை நாகரிகம் கருதி நான் வந்து ஓவராக பேசல, நான் அளவாக கண்டனம் தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு. அதுக்கப்புறம் ப்ரெஸ்ஸு குறுக்கால கேள்வி கேட்டாங்க, அந்த ப்ரெஸ்ஸுக்கு அதுக்கான பதிலும் சொல்லிட்டு அமைதியாக இருந்தேன். அடுத்த தடவை இதே மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்கன்னா ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் நான் அமைதியாக இருக்க மாட்டேன். நான் அமைதியாக இருந்தாலும் என் கூட இருக்கவங்க அமைதியாக இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. நீ உங்கள் வயசுக்கு மரியாதை, நீ அரசியலில் இருக்கிறீங்க, உங்களுக்கு நாகரிகம் இல்லைன்னா எங்களுக்கு நாகரிகம் இருக்குன்னு நாங்கள் அமைதியாக இருக்கிறோம். அவங்களுக்கு நாகரிகம் இல்லை. நாகரிகம் இல்லாதவங்ககிட்ட நாகரிகம் இருக்கிறவங்க டீல் பண்ணுறோம், அமைதியாக டீல் பண்ணுறோம். அது வரம்பு மீறும் போது அவங்களுக்கு என்ன செய்கிறாங்களோ அது ரிட்டர்ன் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. நாங்களும் அதே மாதிரி ஒருமையில் பேசணும், எல்லாமே நடக்கும். அவங்கள என்ன எப்படிலாம் இழிவுபடுத்தணுமோ அப்படிலாம் பண்ணுறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஆனால் அதெல்லாம் பண்ண வேண்டாம், நாகரிகம் அரசியல் பண்ணணுன்ட்டு டீல் வித் டெக்கோரம்னு Vijay நான் சொல்லியிருக்காரு. நாங்கள் வந்து அந்த மைண்ட் செட்டில் தான் இருக்கிறோம். அதை தாண்டி மறுபடியும் மறுபடியும் எங்களை நோண்டினே இருக்கிறீங்கன்னா அது உங்களுக்கு நல்லது இல்லை.
ஓகே. இப்போ சாப்பிட போறதுக்கு முன்னாடி இதெல்லாம் நடந்ததா? இப்ப நீங்க ஓகே, அதாவது கூப்பிட்டு பக்கத்துல உட்கார வச்சு.
சாப்பிட்டு தெம்பாக வந்தப்புறம் சாப்பிட்டு, ஆமாம், இவர் சிஎம் சார் அங்கே உட்காந்துருக்கிறாரு. அந்த ரவுண்ட் டேபிள் இந்த சைடு ஒரு சேர் காலியாகுது. நாங்கள் அந்த டேபிள், நான் அந்த டேபிள் உட்காந்துருக்கேன். தனியரசு, நான் சொன்னேன் இல்லையா யார் அவருன்ட்டு, தனியரசு அவர் பேர். அவர் என் பக்கத்தில் உட்காந்து சாப்பிட்டு இருந்தார். தனியரசு அவர் வந்து அங்கே இடம் இருந்தது, நான் கேட்டு உட்காந்தேன். உட்காந்த அப்புறம் பார்த்தா எல்லா ஜாதி கட்சி ஆகுது. ஐயோ தெரியாதனமா தப்பான டேபிள் உட்காந்துட்டோமேன்ற மைண்ட் செட் எனக்கே வந்துடுச்சு. இவர் கூப்பிட்டு உட்காந்து பேசினார். அப்படியே லைக் என்ன சார், கிளவுட் நைன் சொல்லுவாங்கல்ல, மனுஷனுக்கு அப்படியே ஒரு
கிளவுட் நைன் மூவிஸ் தயாநிதி அந்த இதா?
<laughs> இல்லை நான் சொல்றது அந்த பிடிக்க முடியாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஃபீல். அவ்வளோ அந்த அந்த தெம்போட மேலே வராரு, Vijay ஐ பற்றி கேள்வி கேட்டுனே அப்படியே வீடு கட்டுறாரு, ஆ ஊன்றாரு. சரி நான் வந்து சரி கை கலப்பாயிடக்கூடாது, நம்ம அமைதியாக இருந்திருப்போம். ஏன்னா வந்து அவங்க அந்த மென்டாலிட்டிலாம் பேசுகிறாங்க, நம்ம அமைதியாக இருப்போம்னு பார்த்தேன். கொஞ்ச நேரம் தாங்க முடியல.
ம்.
அப்புறம் என் வாய்ப்பு கிடைக்கும் போது நான் வந்து மைக்லேயே சொன்னேன், ப்ரெஸ் மீட் முன்னாடி கண்டனம் தெரிவிச்சுக்கிறேங்க, இது தப்புங்க, இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது அப்படின்ட்டு.
அதுக்கு என்ன எதிர்வினை?
அதுக்கு அவங்க என்ன பண்ணாங்க, இங்கிருந்து கிளம்பி போயிட்டு வெளியே போய் ப்ரெஸ்ஸுக்கிட்ட மறுபடியும் அதையே பேசிக்கிறாங்க. நான் சரி, நான் எனக்கு நாகரிகமாக இருக்கணுன்ற ஒரு தாட் ப்ராசஸ் தான். நான் இவங்களுக்குள்ள இவங்க வந்து மைக் வீடியோவில் பார்க்கும்போதே நமக்கு வந்து வேற லெவலில் கோவம் வரும். நீங்கள் என் நிலமை யோசிச்சு பாருங்க, அதை நான் நேரில் பார்க்குறேன். என் இடத்துல வேற ஏதாவது பசங்க இருந்தால் என்ன ஆயிருக்கும், வேற மாதிரி சண்டை ஆகிட்டு இருக்கும். அது அவங்களும் புரிஞ்சுக்கணும். நாளை பின்ன கூட்டணிக்கு அவங்களே வந்து நின்றாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது. இவ்வளோ வாய் விடுறதுலாம் நான் பழைய அரசியல் மாதிரி கிடையாது இன்னைக்கு இருக்கிற அரசியல். இவங்களுக்கு யாருமே அதை யோசிக்க மாட்றாங்க. முன்னாடி எப்படின்னா கெட்ட வார்த்தையில் திட்டிட்டு போய் சேர்ந்துக்கலாம். இன்னைக்கு காலகட்டம் அப்படி கிடையாது, மாறி போச்சு.
வீடியோ.
நீங்கள் நியூ பாலிடிக்ஸ்ன்றதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இளைஞர்கள் இதெல்லாம் பார்க்குறாங்களே, அவங்களுக்கு வெக்கமான சூடு சொரணை இருக்குது, உங்களுக்கு தான் கிடையாது. அவங்களுக்கு இருக்குல்ல. நீ இப்படிலாம் Vijay பற்றி பேசிட்டு நாளைக்கு வந்து கூட்டணிக்கு வந்து நின்றேன்னா ஏன் அவனை சேர்த்துக்கிட்டேன்னு கேட்க மாட்டாங்க. அதெல்லாம் இருக்குது, அதை யோசிக்கணும் அவங்க.
ஓகே பிரதர், பல விஷயங்கள் பேசியிருக்கோம். நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றிங்க.